கிரகங்கள் நிற்கக்கூடாது அப்படின்னா கர்ம நட்சத்திரத்தில் நிற்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு கிரகம் போய் கர்ம நட்சத்திரத்தில் நிற்கிதுன்னு வச்சுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ கன்னிராசி மண்டலத்துல guru நிற்கிறார் அஸ்த நட்சத்திரத்துலன்னு வச்சுங்களேன். அந்த பையன் யார் சொன்னாலும் கேட்க மாட்டான், அந்த பொண்ணு யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. போய் தனக்கு வேண்டப்படாம போய் கல்யாணம் பண்ணி வாழ்க்கை நாசமா போயிடும். தாய் வழியில பெண்களை வயிறெறிஞ்சு சாபம் கொடுக்குற அளவுக்கு பண்ணியிருப்பாங்க. அஸ்வினி ஒன்னாம் பாதத்தில் நிற்கக்கூடிய கிரகம் ஒரு ஜாதகரை தோல்வியின் விளிம்பு வரைக்கும் கொண்டு போகும். சில பேர்த்த சூசைட் பண்ணிக்க கூட வைக்கிறது மிகப்பெரிய பிரச்சனை தான். சாதாரண மூலத்துல வந்து kethu உட்காந்தா மிகப்பெரிய பிரச்சனை, பூராடத்துல sukran உட்காந்தா மிகப்பெரிய பிரச்சனை. அதே போல உத்திராடத்தில் சூரியன் உட்கார்ந்தா தந்தையரை ஜோதிடர்கள் அவர்களை தனித்துவமாக காட்டிக்கொள்வதற்காக செய்யக்கூடிய புரணி வித்தைகள் அதெல்லாம். பரிகாரம் என்று ஒன்று இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. அப்படிங்கிற ஒன்றை இறைவன் உருவாக்கவே இல்லை. எனக்கெல்லாம் பிறக்கிறது நினைச்சாலே கடுப்பா இருக்குது. நீங்க திரும்ப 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 பிறந்துகிட்டே இருக்கணும். திரும்ப ஒரு அம்மாவுக்கு குழந்தையா வரணும், இங்க வந்து ஸ்கூலுக்கு போகணும், வாத்தியார்கிட்ட கேட்கணும், படிக்கணும், திரும்ப வரணும், வேலைக்கு போகணும், கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை பெற்றுக்கணும், நோய் வரும், செத்து போயிருவீங்க. திரும்ப பிறக்கிறீங்க, சாகுறீங்க, ரிப்பீட். எல்லாருக்கும் ஆசை இருக்கும், அனைவரும் திரும்ப பிறந்தே தீர்வான். நீங்க பிறக்கவே கூடாதுன்னு நீங்க மாணிக்க வாசகராயிரணும். கர்ம நல்ல நல்ல கர்மம் வந்தா நல்ல குழந்தை பிறந்திருப்பான்ல. ஒரு பையன் வந்து அப்பா சட்டையை பிடிக்கிறான்னா நம்ம கர்மா சரியில்லை, அந்த பையன் யாரு?
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் ஜோதிடர் ThambiranRishabanandhar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். திருவருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
பன்னெண்டு ராசி இருக்கு, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இதுல கர்மா நட்சத்திரம்னு சில விஷயங்களை குறிப்பிடுறீங்க. ஸோ பன்னெண்டு ராசிக்கும் முதல்ல கர்மா நட்சத்திரம் இருக்கா? இருக்குன்னா நம்ம மேஷ ராசியில இருந்து போயிடலாம் சார்.
பன்னெண்டு ராசிக்கும் கர்ம நட்சத்திரம் இருக்கிறது. மேசத்துல வந்து அஸ்வினி, ரிஷபத்துல வந்து மிருகசீரிசம், மிதுனத்துல வந்து திருவாதிரை, கடகத்துல வந்து ஆயில்யம், சிம்மத்துல பூரம், கன்னியில ஹஸ்தம், துலாம்ல சித்திரை, விருச்சிகத்துல அனுஷம், தனுசு ராசி மண்டலத்துல மூணுமே கர்ம நட்சத்திரம். மூலம், பூராடம், உத்திராடம் மூணுமே கர்ம நட்சத்திரம்.
மூலம்.
மகரத்துல வந்து அவிட்டம் கர்ம நட்சத்திரம், கும்பத்துல வந்து பூரட்டாதி கர்ம நட்சத்திரம், மீனத்துல உத்திரட்டாதி கர்ம நட்சத்திரம். ஆஹ் இந்த கர்ம நட்சத்திரங்கள் வந்து எந்த கிரகம் நிற்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யும். இந்த கர்ம நட்சத்திர அதிபதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக வேலை செய்யறதை நான் ஜாதகத்துல பார்க்குறேன். கிரகங்கள் நிற்கக்கூடாது அப்படின்னா கர்ம நட்சத்திரத்தில் நிற்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு கிரகம் போய் கர்ம நட்சத்திரத்தில் நிற்கிதுன்னு வச்சுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ கன்னிராசி மண்டலத்தில் guru நிற்கிறார் அஸ்த நட்சத்திரத்துலன்னு வச்சுங்களேன். அந்த பையன் யார் சொன்னாலும் கேட்க மாட்டான், அந்த பொண்ணு யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. போய் தனக்கு வேண்டப்படாம போய் கல்யாணம் பண்ணி வாழ்க்கை நாசமாக போயிடும். இவங்க யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, கேட்கறக்கே இயற்கை விடாது. இவங்க வீட்டில் அமாவாசை பௌர்ணமியில் பிறந்தவங்க யாராக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கர்ம நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு வேல்யூ இருக்குது. அந்த ஒவ்வொரு வேல்யூ பற்றி நம்ம தனித்தனியாகவே பேசலாம்.
அதை வந்து ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்து கோயில் கொடுக்குறோம். இப்போ மேசராசி அஸ்வின் நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தாய் வழி கர்மதோஷம். இப்போ தாயார் தாயாருடைய தாய் தந்தையர் செய்த பாவ புண்ணியங்களை சேர்த்து சுமப்பது, தாய் வழி சொத்துக்கள் பிரச்சனைகள் இருப்பது, தாய் வழியில இரண்டு திருமணம் நடைபெற்றிருப்பது, அந்த மாதிரி வந்து தாயார் வழியில ஜாதகர் விரக்தி தோல்வியை தான் சந்திப்பார். அஸ்வினி ஒன்னாம் பாதத்துல ஒரு கிரகம் நிற்கிது அப்படின்னா கடுமையான கர்ம நட்சத்திரம். இவங்க வந்து பெண்களை கடுமையாக வதச்சிட்டு வந்திருப்பாங்க. அப்ப தாய் வழியில பெண்களை வயிறெறிஞ்சு சாபம் கொடுக்குற அளவுக்கு பண்ணியிருப்பாங்க. அஸ்வினி ஒன்னாம் பாதத்தில் நிற்கக்கூடிய கிரகம் ஒரு ஜாதகரை தோல்வியின் விளிம்பு வரைக்கும் கொண்டு போகும். சில பேர்த்த சூசைட் பண்ணிக்க கூட வைக்கிறது, அதான் விஷயமே. அதே போல ரிஷபத்துல மிருகசீரிசம் பார்த்தீங்கன்னா பெண் சாபத்தால் கொதிக்கும் மனநிலை. ஜாதகர் டென்ஷனாகவே இருப்பார், எப்போ பார்த்தாலும் இவங்க பிரச்சனையிலே இருப்பாங்க. டென்ஷன் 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 டென்ஷன்லேயே இருப்பாங்க. ஸோ இந்த கொதிக்கும் மனநிலையை ஏற்படுத்துவது அப்படிங்கிறதான். அது நீங்கள் கணவன் மனைவி கடையில் ஒரு நல்ல ஒரு உறவு இருக்காது. இவங்க வந்து பெண்களால் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க.
இது ரிஷபத்துல இருக்கக்கூடிய மிருகசிரிஷம்.
பெ மிருகசீரிசம் பெண்களை நம்பி ஏமாந்து போயிடுவாங்க, பெண்களை நம்பி வாழ்க்கையை தொலைச்சிருவாங்க.
உம்
இதெல்லாம் வந்து ரிஷப மிருக சீரிசத்துக்கு உண்டானது. அதே போல இதுல மிதுனத்துல வந்து திருவாதிரை, திருவாதிரை கடுமையான விஷ நட்சத்திரம். முன்னோர்கள் யாராவது விஷம் குடித்தோ விஷம் கடித்தோ இறந்திருப்பாங்க அவங்க பரம்பரையில. அப்போ அதுல திருவாதிரையில நிற்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது கடுமையா வேலை செய்யும். ராகு நின்னார்னா வாழ்க்கையை முடிச்சிருவார். மிருகசீரிசத்துல செவ்வாய் நின்னார்னா வாழ்க்கையை முடிச்சிருவார். ரிஷபத்துல செவ்வாய் நின்னார்னா வாழ்க்கையை முடிச்சிருவார். மேஷத்துல அஸ்வினியில kethu நின்னார்னா வாழ்க்கையை முடிச்சிருவார். திருவாதிரை நட்சத்திரத்துல ராகு நின்னார்னா வார்த்தைகளை ரொம்ப கடுமையா பேசுவாங்க. ரொம்ப இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு போட்டு கடிஞ்சு எடுத்துருவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா கடகத்துல வந்து ஆயில்யம், நயவஞ்சகமாக ஏமாற்றப்பட்ட பெண்ணின் சாபம், நாலு கால் ஜீவராசிகளை கொலை செய்வதால் வரக்கூடிய சாபம், தாய் வழி தாய்மாமன் சாபம் பெற்ற நட்சத்திரம். தாயார் வழியிலோ அல்லது தாய்மாமன் வழியிலோ யாராவது ஒருத்தர் படுத்த படுக்கையாக இருந்து உடலும் மனமும் நொந்து உயிர் பிரிந்திருப்பார்கள். சிம்மம் பூரா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஹ் உடல் சுகத்துக்காக எதையும் செய்யும் நம்பிக்கை துரோகம். முன்னோர்கள் வந்து பிறருக்கு வந்து உடல் சுகத்துக்காக நம்பிக்கை துரோகம் பண்ணியிருப்பாங்க. அதே போல இவங்க வந்து நம்பிக்கை துரோகத்தை அனுபவிப்பாங்க. அச நட்சத்திரத்துல எந்த கிரகம்னாலும் அடுத்தவங்க சொல்றதை கேட்க மாட்டாங்க. இவங்க சொல்றது இவங்க பிடிச்ச முயலுக்கு முந்நூறு கால் நினைப்பாங்க. அந்த முந்நூறு காலும் சேர்ந்து கடைசியில் இவங்க வாழ்க்கையை கொண்டு வந்து சீரழிச்சிடும். துலாம் சித்திரை கண்டிப்பா சகோதரனுக்கு மண் சண்டை போட்டிருப்பாங்க. துலாம் சித்திரையை வந்து பாத்தீங்கன்னா
இதுல வந்து அந்த நவகிரகங்கள் எந்த கிரகம் நின்னு இருக்கோ அதற்கேத்த மாதிரியான பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும்.
எந்த கிரகம்னாலும் வேலை செய்யும். ஆஹ் அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
உம்
அதான் விஷயம். துலாம் சித்திரையில் என்னன்னா மண் ரீதியா பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுரும். அனுச நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் எந்த கிரகம்னாலும் பொருள் காணாம போயிட்டே இருக்கும். பொதுமக்கள் சொத்துக்கு தீ வைப்பது ஆஹ்
அனுஷன்ல உதாரணத்துக்கு சந்திரன் நின்னுடுச்சு அப்படின்னா என்ன பண்றது சார்?
கோயில் தான். எப்படின்னா கோயில் தான் பரிகாரம்.
எல்லாத்துக்குமே கோவில் பரிகாரம் தான்.
பரிகாரமே கிடையாது. கோயிலில் போய் சாமி கும்பிட்றதா.
அனுஷத்துல கிரகம் நின்றுச்சுன்னா திருட்டு போகும், தீ விபத்தாகும். கண்டிப்பாக அவங்க வீட்டில் தீ விபத்து நடக்கும். ஏதாவது ஒன்று திருட்டு போயிட்டே இருக்கும். பல்காக காணாமல் போயிடும், நகை காணாமல் போகுது, பொருள் காணாமல் போகுது. அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து அனுஷத்துக்கு நடக்கும். அனுஷத்துல எந்த கிரகம் நின்னாலும் சனி பகவான் நிற்கக்கூடாது.
ஏன்னா நம்ம சொல்ற ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் சந்திரன் நின்னாதான் அதை ராசியா எடுத்துக்கிறோம், நம்ம
ஆக கர்ம நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ராசியா நீங்கள் எடுத்துக்கூடாது.
எடுத்துக்க கூடாது.
எந்த கிரகம் நிற்கிதோ அதான் விஷயம். இப்போ கன்னி அசத்துல guru நிற்கக்கூடாது, சிம்மம் பூரத்துல sukran நிற்கக்கூடாது, அதே போல் துலாம் சித்திரையில செவ்வாய் நிற்கக்கூடாது, இதில் அனுஷத்துல சனி பகவான் இருக்கக்கூடாது, ஆயிலத்துல புதன் இருக்கக்கூடாது.
கடகம் ஆயிலத்துல என்ன சார் நிக்க கூடாது? ஓகே,
அதே போல் இதுக்கு வந்து கருவூல ராசின்னே பேர் தனுசு ராசி மண்டலத்துக்கு. நாட்டாம தீர்ப்பு சொல்றது, ஊர் தலைவர், பஞ்சாயத்து தலைவர், மத்தியஸ்தம் பண்றது, மைனர் மாதிரி வாழ்றது. மைனர் எந்த வீட்டுக்குள்ள வேணா போயிடுவாருன்னு வாழ்ந்துருப்பாங்க. இவன் எந்த வீட்டுக்குள்ளேயுமே போக முடியாமல் தனியாக உட்காந்துருப்பான். கல்யாணமே ஆகாது.
அதுல இருக்கிற மூன்று நட்சத்திரத்துக்குமே இதேதான் அமைப்பு.
மூன்று நட்சத்திரமே கடுமையான கர்ம நட்சத்திரம் தான். மூணுக்குமே தனித்தனியான விஷயங்கள் இருக்கு.
ஓகே, இதுல ராகுவோ kethu வோ உட்காந்துட்டாங்கன்னா
பூரா மிகப்பெரிய பிரச்சனை தான். சாதாரண மூலத்துல வந்து kethu உட்காந்தா மிகப்பெரிய பிரச்சனை, பூராடத்துல sukran உட்காந்தா மிகப்பெரிய பிரச்சனை. அதே போல உத்திராடத்தில் சூரியன் உட்காந்தா தந்தையரை போட்டு வாட்டி வதச்சிரும், கோவில் வழி சாபம் உத்திராடம். மகரத்துல வந்து அவிட்டம் வந்து பாத்தீங்கன்னா உடன் பிறந்த சகோதரனையும் தான் பெற்ற பிள்ளையோ கொல்றது, இடத்துக்காக பூமிக்காக, சகோதரனை கல்யாணம் பண்ணாமல் வச்சிருக்கிறது, அதெல்லாம் வந்து சொத்து பிரிஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக த கூட பிறந்த சகோதரனுக்கு கல்யாணம் பண்ணாமல் வச்சிருக்கிறது, கூட பிறந்த சகோதரிக்கு நல்ல மாப்பிள்ளை பார்க்காம அவங்களுக்கு ஆகாத ஒருத்தனை பிடிச்சி, அதாவது ஒண்ணுமில்லாத ஒருத்தனை பிடிச்சி கட்டி வச்சு அவங்க வாழ்க்கையை வீண் பண்ணிடுறது.
ஓகே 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 நிறைய பேர் அந்த மாதிரிலாம் பண்ணி நம்ம பார்த்தோம்.
இதிலெல்லாம் வந்து அவங்களுக்கு அவிட்டத்தில் ஒரு குழந்தை பிறக்கும். மகரம் அவிட்டம். கும்பம் பூரட்டாதி ஒரு மனுஷன் பிறக்கவே கூடாத நட்சத்திரம் பூரட்டாதி.
பூரட்டாதி நட்சத்திரம்.
வீட்டுக்கு வாழ வந்த பெண்ணை வாழ விடாமல் துரத்துதல், பெண்ணின் மான மரியாதை சொத்து போன்றவற்றை பாதிக்க செய்தவுடன் கருவுடன் ஒரு பெண்ணை சித்திரவதை செய்து வீட்டை விட்டு துரத்துவது, குழந்தை தாய் இருவரையும் கடுமையாக பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரம். அப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கட கண்டிப்பாக ஜாதகன் வம்சத்தில் ஒரு பெண் தண்ணியில் விழுந்து மரணம் அடைந்திருப்பார். கண்டிப்பாக அவங்க வீட்டில் ஒரு ஆள் தண்ணியில் விழுந்து செத்துருப்பாங்க. பூரட்டாதியில பிறந்திருந்தாலோ குரட்டா பூரட்டாதியில guru நின்றாலோ கடுமையான பாதிப்பு. பூரட்டாதியில guru நின்னா இரட்டிப்பு பாதிப்பு. பல தலைமுறைகளாக மூணு தலைமுறைக்கு ஒரு ஆள் தண்ணியில போயிட்டே இருக்கும்.
ஓகே,
அதை வந்து நமக்கு தெரியாது. ஆனால் கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, எந்த கிரகம் நின்றாலும் பூரட்டாதியில் கடுமையான பாதிப்பு, மினிமம் கேரண்டி. கல்யாணம் பண்ணால் மூணு வருஷத்துக்கு குழந்தை பிறக்காது. பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு மினிமம் மூணு வருஷம் குழந்தை பிறக்காது. குழந்தை பிறந்தால் புத்திர தோஷத்தில் தான் பிறக்கும். கல்யாணம் ஆகிறது மிக கடுமையான தாமதமாகும். கும்பம் பூரட்டாதி மிக கடுமையான நட்சத்திரம். வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது அவ்வளோ சீக்கிரம். மீனத்துல வந்து உத்திரட்டாதி. உத்திரட்டாதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன அறிவு இருந்ததோ அதுக்கு தகுந்த கல்வி இருக்க விடாது.
இப்ப சில பேருக்கு லக்னம் நீங்க சொல்ற நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கும்.
லக்னமே நின்னாலும் அதான் பலன், கர்ம நட்சத்திரத்தில் நின்றுச்சுனாலும் இதுதான் பலன்.
ஏன்னா சில பேருக்கு நீங்க சொல்லாத நட்சத்திரம் நார்மலா இருக்கும். இப்ப நீங்க சொன்ன கர்ம நட்சத்திரத்துல லக்னம் போய் உட்கார்ந்துருக்கும். நீங்க குறிப்பிட்ட இந்த பன்னெண்டு ராசி மண்டலத்துல இருக்கக்கூடிய இதுல, சோ அதுக்கான பாதிப்பு கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பா அது வந்து கர்ம நட்சத்திரம் தான். லக்னம்னா ஜாதகரே அனுபவிப்பார், அதான் விஷயம். ஜாதகர் தன்னாலேயே அதை வந்து அனுபவிச்சுட்டு இருப்பார்.
ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி வந்து உங்களுக்கு என்ன அறிவு இருந்ததோ அதுக்கு தகுந்த கல்வி இருக்க விடாது. என்ன படிச்சிங்களோ படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்காது. என்ன உழைச்சிங்களோ உழைப்புக்கு உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இருக்காது. வாழ்க்கையை நடத்துறதுக்கு மட்டும்தான் பணம் கிடைக்கும், வாழ்க்கையை உயர்த்துவதற்கு உண்டான பணம் கிடைக்காது. பணத்தை கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டு அப்படியே ஓடிடுவான், திரும்ப உணவு கொடுக்க மாட்டான். இந்த ஐம்பது லட்ச ரூபா கொடுத்தேன், அறுபது லட்ச ரூபா கொடுத்தேன், பணத்தை கொண்டே கொடுத்தேன், பக்கத்து வீட்டுக்காரன் நம்பி கொடுத்தேன், என் புருஷனுக்கு தெரியாமல் நகையை கொடுத்தேன், என் பொண்டாட்டிக்கு தெரியாமல் பணம் கொடுத்தேன், இது எதுவுமே திரும்பி வரவே வராது.
ஆமா.
இது எல்லாமே உத்திரட்டாதி. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் தான் பணத்தை இழந்துட்டு அதன் பிறகு ரொம்ப வருத்தப்படுறது. பணத்தை கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. உத்திரட்டாதியில் எந்த கிரகம்னாலும் பணத்தை கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. இதெல்லாம் வந்து உத்திரட்டாதி. உத்திரட்டாதியில் சனி பகவான் இருக்கக்கூடாது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு கர்ம நட்சத்திரம் தான் உங்கள் வாழ்க்கையை டிசைட் பண்ணுறதே. இதில் வந்து எத்தனை கர்ம நட்சத்திரம் உங்களுக்கு இருக்குது, எத்தனை இல்லை அப்படிங்கிறதான் விஷயம்.
இப்ப நீங்க பன்னிரண்டு ராசிக்கான ஒரு கர்ம நட்சத்திரம் சொல்லிட்டீங்க. இப்ப நீங்க நிறைய அனுபவம், நிறைய பேருக்கு ஜாதகம் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ ஒருத்தருக்கு ஒண்ணு ரெண்டு தான் கர்ம பதிவு நட்சத்திரம் இருக்கணுமா, இல்ல நிறைய இருக்கவும் வாய்ப்பு இருக்கா?
ரெண்டு நட்சத்திரம் இருந்தால் நீங்கள் சேஃபு.
ஓகே.
மூணு நாலு இருந்தால் கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ நேற்று கூட ஒரு ஜாதகம் பார்த்தேன், ஒம்பது கிரகமே கர்ம நட்சத்திரம் தான் நிற்கிது. லக்கணத்தோடு சேர்த்து பத்தும் கர்ம நட்சத்திரம்.
அப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எப்படி தீர்வு?
முப்பது முப்பத்தி ஆறு வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் நடக்கலை. இப்போ அவர் வந்து என்கிட்ட அப்படியே கேட்டிருக்காரு, சாமி நீங்கள் உங்கள் வீடு எல்லாம் நான் பார்த்துட்டேன், எல்லாமே கர்ம நட்சத்திரம் தான் நிற்கிது, முப்பத்தி ஆறு வயசு ஆயிடுச்சு, அவனும் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான், உடனே ரிலீஸ் பண்ணி விடுங்க அப்படின்னு.
ம்.
இப்போ இதுக்கு வந்து நான் கோயில் கொடுப்பேன். பன்னெண்டு கர்ம நட்சத்திரத்துக்கும் நீங்கள் எந்தெந்த கிரகம் எங்கெங்கே நிற்கிதோ அதுக்கு தகுந்த கோயில் கொடுப்போம். நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் கோயில் கொடுத்து உங்களை காப்பாற்றிடுவோம்.
ஓகே.
அன்
கோவிலுக்கு மட்டும் போனா போதுமா, இல்ல அங்க போய் இன்னும் பரிகாரங்கள்னு வேற ஏதாவது பண்ணணும்?
எந்த செலவும் நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. நான் சொல்கிற கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டீங்கன்னா சரி. சிவபெருமான் உங்களை பார்த்து சிவபெருமான் உங்களை பார்த்துட்டாருன்னா வேலை முடிஞ்சு.
அங்க போய் பாதம் பட்டா போதும்.
சிவபெருமானோ பெருமாளோ உங்களை பார்த்துட்டா வேலை முடிஞ்சு. நீங்கள் போய் கடவுளை பார்க்கறதெல்லாம் மேட்டரே கிடையாது. நீங்கள் போய் அவரை பார்த்தா என்ன, பார்க்கலன்னா என்ன? நீங்கள் போய் அவரை பார்த்தா அவருக்கு என்ன சப்ஸ்கிரைபாக கூட போகுது, இல்லை அவருக்கு என்ன லைக்ஸ் வர போகுதா, இல்லை அதுக்கு அவர் அவங்க உட்காந்துருக்காரு. நீங்கள் போய் கும்பிட்டா காப்பாற்றணும்னு சொல்லி எந்த கடவுளுக்கும் சட்டம்லாம் கிடையாது. நீங்கள் போய் மன்றாடி வேண்டிக் கொள்ளும் பொழுது இறைவன் உங்களிடத்தில் செவி சாய்க்கிறான். அதான் விஷயம்.
நிச்சயமா. ஏன்னா நிறைய நேயர்களுக்கு எப்படின்னா இந்த மாதிரி பலன்கள் சொல்றாங்க, பரிகாரங்கள்னு கோவிலுக்கு நிறைய எழுதி கொடுக்குறாங்க, அங்கேயும் போய் நிறைய செலவுகள் ஆற மாதிரியான விஷயங்களை செய்ய சொல்றாங்க. அதனாலதான் இந்த பரிகாரங்களுக்கான அந்த நம்பிக்கையே மக்கள் கிட்ட கொஞ்சம் கம்மி ஆயிட்டு வருது இப்போ.
பரிகாரம்னாலே மன்னிப்புங்க. பரிகாரம்னா மன்னிப்பு, மன்னிப்பு கேட்கறதா. இறைவன்கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க. யாரோ தெரியாம பண்ணிட்டு போயிட்டாங்க, என்னை மன்னிச்சிரியா, நீ ஏன் நம்மளை பிடிச்சி சோதிச்சு சோரம் பண்ணிட்டு இருக்கிற, கொஞ்சம் நம்மளை மன்னிச்சு விட்றப்பா அப்படின்னு போய் இறைவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறதான் பரிகாரம். பரிகாரம்னு ஒன்றெல்லாம் தனியாக எதுவும் கிடையாது. பரிகாரம்ன்ற ஒரு விஷயம் வேலையே செய்யாது. நீங்கள் நான் போய் அங்கே போய் நாற்பதாயிரம் செலவு பண்ணேன், இங்கே போய் முப்பதாயிரம் செலவு பண்ணேன், rahu kethu க்கு போய் வாழை மரத்தை வெட்டினேன், நான் அங்கே போய் பலா மரத்தை வெட்டினேன், அங்கே போய் பீர் பாட்டில் உடைச்சேன், போய் சொத்து பத்திரத்தை கிழிச்சேன், இதெல்லாம் நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா.
நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. இது எதுவுமே வேலை செய்யாது. இதெல்லாம் வந்து ஜோதிடர்கள் அவர்களை தனித்துவமாக காட்டிக்கொள்வதற்காக செய்யக்கூடிய புரணி வித்தைகள். அதெல்லாம் பரிகாரம் என்று ஒன்று இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது.
ம்.
அப்படிங்கிற ஒன்றை இறைவன் உருவாக்கவே இல்லை.
நமக்கு என்ன நடந்தாலும் கடவுள் தான். கடவுள்கிட்ட போய் சாமி கும்பிட்டீங்கன்னா கடவுள் காப்பாற்றுவார். நீங்கள் கும்பிட்ட கடவுள் உங்களுக்கான கடவுளா இல்லையாங்கிறதான் விஷயம். இப்போ நீங்கள் டி நகர் போனால் டி நகர் பஸ்ஸில் தான் ஏறணும்.
கண்டிப்பா.
நீங்கள் வடபழனி பஸ்ஸில் ஏறிட்டு அது டி நகர் போகலைன்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா நீங்கள் முட்டாள்.
கண்டிப்பா.
நீங்கள் பல பேர் வந்து வடபழனி பஸ் ஏறிடுறான், அந்த பஸ்ஸு டி நகர் போகலைன்னு வச்சிங்களேன், நான் வடபழனி பஸ் இந்த நான் பஸ் ஏறினேங்க, டிரைவர் வந்து உட்காந்தாருங்க, கண்டக்டர் வந்தாருங்க, பஸ்ஸை எடுத்தாங்க, ஆனால் பஸ்ஸு போகலைங்க. ரொம்ப பேர் என்ன சொல்லுவாங்க, நான் அங்கேயே கதின்னு கிடந்தேங்க, என்னை காப்பாற்றவே இல்லைங்க அப்படிங்கிறார். இப்போ நல்லா ஒரு விஷயம் யோசனை பண்ணி பாருங்க. பழனி கோயில் வாசலில் உட்காந்து பிச்சை எடுக்கிறவன் டெய்லியும் முருகன் அண்ணா தானே சாமி கும்பிட்றான்.
ஆமா.
நீங்கள் வருஷத்தில் ஒரு நாள் தான் பழனி போகிறீங்க.
ஆமா.
உங்களுக்கு நல்லது பண்ணுற முருகன் ஏன் அவனுக்கே நல்லது பண்ண மாட்டேங்கிறான்?
சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஆ, பழனி கோயில் வாசலே ஒருத்தன் உட்காந்துருக்கான், டெய்லியும் பார்க்குறான் முருகனை, டெய்லியும் பார்க்குறான்ல, டெய்லியும் சுற்றி வருவான், கோயிலை சுற்றி வருவான், அங்கேயே அங்கேயே இருப்பான், விநாயகரை கும்பிடுவான்.
ஆமா. கண்டிப்பாக.
அந்த மலையே பொக்கிஷ மலை தான். அந்த மலையிலே உட்காந்துருக்கிறவனுக்கு ஏன் முருகன் நல்லது பண்ண மாட்டேங்கிறாரு?
ம்.
ஏன்னா அது உங்கள் கர்மாவில் இருக்கணும், அவர் நல்லது பண்ணுமா வேணாமாங்கிறது.
ஓகே.
நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு எம்எல்ஏ போய் பார்க்குறீங்க ஒரு அப்ளிகேஷனுக்காக, அவர் நினச்சா தானே உங்களுக்கு பண்ணுறாரு. கடவுள் மட்டும் உங்களுக்கு என்ன அவ்வளோ சீப்பாக போயிடுறாரு? யாரை கேட்டாலும் நான் அந்த கோயிலுக்கு போனேன் எனக்கு அதாகலை, இந்த கோயிலுக்கு போனேன் இதாகலை, கடவுள் என்ன உங்க வீட்டு வேலைக்காரனா? அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு கொடுக்கணுமா வேணாமான்னு உங்கள் கர்மா வச்சு தான் டிசைட் பண்ணுவார். சரிங்களா? சில பேர் வந்து என்கிட்ட நிறைய சொல்லுவாங்க, நான்லாம் வந்து சாமி நாற்பது வருஷம் சுத்தாத கோயிலில் சாமி, இத்தனை கோயில் சுற்றி இருந்தாலும் உன்னை காப்பாற்றலைன்னா உன் கர்மாலாம் என்ன கர்மாவா இருக்கும்?
ம். நிறைய.
நான் நாலு கோயில் கொடுத்து என்ன தப்பிச்சிருவா போறேன் அப்படின்னு கேட்டவன
சோ இந்த புனர்ஜென்ம கர்மாங்க அப்படிங்கிறதும் உண்மைதான். இந்த புனர்ஜென்மத்துல நம்ம பண்ணியிருக்கிற கர்மாங்கிறதும் உண்மைதான்.
நோ சாமி, நீங்க பிறக்கிறீங்க இறக்குறீங்க பிறக்கிறீங்க இறக்குறீங்க, நீங்க எத்தனை ஜென்மம் பிறந்தீங்கன்னு கேட்டீங்கன்னா போர் அடிச்சிடும் உங்களுக்கு.
ஆமா.
சரிங்களா? இனி எத்தனை ஜென்மங்க பிறக்க போகணும்னு கேட்டால் போர் அடிச்சிடும். எனக்கெல்லாம் பிறக்கிறது நினைச்சாலே கடுப்பாக இருக்குது. நீங்கள் திரும்ப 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 பிறந்துக்கிட்டே இருக்கணும். திரும்ப ஒரு அம்மாவுக்கு குழந்தையா வரணும், இங்கே வந்து ஸ்கூலுக்கு போகணும், வாத்தியார்கிட்ட கேட்கணும், படிக்கணும், திரும்ப வரணும், வேலைக்கு போகணும், கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை பெற்றுக்கணும், நோய் வரும், செத்து போயிடுவீங்க.
ஆமா.
திரும்ப பிறக்கிறீங்க, சாகுறீங்க, ரிப்பீட்.
ம்.
இந்த மாதிரி நம்மளாம் பிறந்து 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 செத்துக்கிட்டே இருக்கோம். இதில் வந்து பன்னெண்டுல kethu இருந்தா பிறவியே இல்லைன்னு வேற ஒரு குரூப் கிளப்பி விட்டுட்டு இருக்குது.
ஆமா.
இப்படியெல்லாம் கிடையாது. மாணிக்க வாசகர் கேட்கிறாரியா, மாணிக்க வாசகர் போய் சிவபெருமான்ட்ட, தலைவரை நீங்க பாருங்க, இந்த கடல்ல இருக்கிற மண்ணெல்லாம் என்ன சொன்னீங்கன்னா எண்ணிடுவேன் மெரினா பீச்சில், ஆனா என் பிறவியை தான் என்னால் எண்ண முடியல. எனக்கு இந்த தாய்மார்கள் கொடுத்த பாலெல்லாம் சேர்த்து வச்சா அவன் மச்சான் நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கலாம், அவ்வளோ பாலை குடிச்சிட்டேன், என்னை பெற்று பெற்று அவங்களே டயர்ட் ஆயிட்டாங்க, நான் பிறந்து பிறந்து நானும் கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டேன், நீ கொஞ்சம் நம்மளை விட்டுற அப்படின்னு மாணிக்க வாசகர் போய் கேட்கிறாரு. நம்மளாம் மாணிக்க வாசகர் தலையிலேருந்து கூட சமம் இல்லை, அப்புறமேல் எங்க போய் எல்லாருக்கும் ஆசை இருக்கும், அனைவரும் திரும்ப பிறந்தே தீர்வான்.
நிச்சயமா.
நீங்க பிறக்கவே கூடாதுன்னா நீங்க மாணிக்க வாசகர் ஆயிடணும்.
முற்றும் தொறந்துடணும்.
உங்களுக்குன்னா முற்றும் துறந்துறதுங்க சாமி, எல்லாமே கடவுள் ஆயிரணும், அவ்வளவுதான்.
அந்த பிறவியில எதுவுமே வேண்டான்னு. அவ்வளவுதான்.
உங்களுக்குன்னு எதுவுமே தேவைப்படக்கூடாது.
கண்டிப்பா.
திருவோடு வச்சுக்கிறதே ஆசைங்கிறான்.
ஓ.
கையில திருவோடு
கையில அடுத்த வேலை சோத்துக்கு திருவோடு வச்சிருந்தா அதுக்கு பேர் ஆசை. எதுக்கு அந்த திருவோடு? அடுத்த வேலை ஒருத்தன் சோறு போடுவான் தானே அதை வச்சிருக்கிற.
போடுவாங்கன்னு தான் வச்சு
திருவோடு வைத்திருந்தால் கூட அது ஆசை. அப்ப நமக்கு இருக்கிற ஆசையில நம்ம எத்தனை பிறவி பிறக்கிறது?
எண்ணிக்கிட்டே எண்ணா கூட முடியாது போல இருக்கு.
நான் நான்லாம் தலைவர்கிட்ட ரொம்ப பயங்கர ரிக்வஸ்ட், எப்படியாவது கொஞ்சம் இந்த ஏதாவது ஸ்கிப் கிப் பண்ணி நமக்கு ஒரு ஸ்பெஷல் சட்டம் கட்டம் ஏதாவது கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சைடில் அப்படியே நம்மளே மட்டும் விட்டுட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். திரும்ப நான் யாருக்கு பையனா பிறப்பேன்னு தெரில, திரும்ப எனக்கு அந்த ஞானம் இருக்குமான்னு தெரில, திரும்ப நான் அந்த உலகத்துல வந்து போராடணும். பல பேர் பாருங்க உட்காந்து வெட்டி நாயம் பேசிக்கிட்டு இருக்கான். மூணாவது வீட்டுக்காரியா பாத்தியாக்கா நேற்று ஒரு நெக்லஸ் எடுத்துட்டு வந்தா, இந்த மாதிரி முட்டாள்கள் மத்தியில என்ன படைச்சிடாத இறைவா. இதுதான் என்னோட விஷயம்.
கண்டிப்பா.
நீங்க ஒரு நாள்ல இந்த முழிச்சிருக்கிற இந்த பத்து மணி நேரத்துல அடுத்தவனை பத்தி பேசுறக்கே உங்களுக்கு நேரம் சரியா போயிடுது. எவனாவது அவனை பத்தி சிந்திக்கிறானா? நான் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், என்ன பண்ணலாம்?
கண்டிப்பா.
இறைவன் எனக்கு ரெண்டு கையை கொடுத்துருக்கான், பத்து விரலை கொடுத்துருக்கான். இப்போ நல்லா யோசனை பண்ணி பாருங்க, இந்த பத்து விரலும் இப்படியே தான் இருக்கு, மடங்கவே மடங்காதுன்னு வச்சுங்க, உங்களால் என்ன பண்ண முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது.
சோ சாப்பிட முடியுமா? வண்டி ஓட்ட முடியுமா? எழுத முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. அப்ப இறைவன் பாருங்க எவ்வளவு அழகா இந்த ஃபிங்கர்ஸ் இப்படி மடங்குற மாதிரி கொடுத்துருக்கான் பாருங்க.
ஆமா.
இது இயற்கை. இந்த இந்த ஃபிங்கர் எத்தனையா மடங்குது பாருங்க, இப்படி மடங்கி இப்படி மடங்கி இப்படி மடங்குது. இந்த ஃபிங்கர் இத்தனை மடங்கு மடங்குது இல்லை, இது ஒரு இடத்துல மடங்கல்னா கூட ஒருத்தனாலையும் இங்க ஒண்ணும் பண்ண முடியாது. இறைவன் எப்பேற்பட்ட அற்புதத்தை நமக்கு செஞ்சிருக்கான். ரெண்டு கண்ணு கொடுத்துருக்கான் பாக்குறதுக்கு, வாய் கொடுத்துருக்கான் பேசுறதுக்கு, கால் கொடுத்துருக்கான் நடக்கிறதுக்கு, நீங்க சிந்திக்கிற திறனை கொடுத்துருக்கான், ரெண்டு கையை கொடுத்துருக்கான், அதுல பத்து விரலை கொடுத்துருக்கான். இதை வச்சு உழைச்சி சம்பாரிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வராம போய் அடுத்த வீட்டு நாயம் பக்கத்து வீட்டு நாயம் இந்த சொந்தக்காரங்க இதையே பேசி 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 வாழ்க்கையே வீணா போயிருது. அதைத்தான் பாரதி கேட்டான். பாரதி அதான் சொன்னான், நீ எல்லாரும் மாதிரியும் நானும் வயசாகி எல்லாத்தையும் பத்தி புரணி வச்சு செத்து போறேன்னு நினைச்சிட்டு இருக்கிறல்ல, அப்பெல்லாம் சாக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செத்தவன் பாரதி தான் முப்பத்தி மூணு வயசுல.
நிச்சயமா.
எல்லாரும் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயேன்னு ஒரு கவிதை வருது இல்லையா, நான் எல்லாரும் மாதிரியும் செத்துருவேன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா, எனக்கு வந்து வயசாகி நான் எல்லாரும் மாதிரியும் புரணி பேசி நான் வந்து சோத்துக்கு தேடி அலைஞ்சி பிச்சை எடுத்து நான் தேனுங்கிறதெல்லாம் வேணுங்கிறதெல்லாம் ருச்சி ருச்சி சாப்பிட்டு இந்த இந்த முட்டா பசங்க மாதிரி செத்து போறேன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன்.
ஆமா ஆமா.
இந்த பாரதி அப்படி சாக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு செத்தவன் பாரதியார், மிகப்பெரிய ஞானி. நீங்க அந்த ஸ்டேஜுக்கு வந்துடணும். காக்கை குருவிகள் எங்கள் கூட்டம்னு வந்தாதான் பிறவியெல்லாம் இல்லை. ஆனா இங்கெல்லாம் சும்மா பன்னெண்டுல kethu இருந்தா பிறவி இல்லை. இங்க ரொம்ப பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம திரும்ப பிறக்க மாட்டோம்னு. எல்லா பயலுக்கும் பிறவி உண்டு. கரெக்டா டிசைன் பார்த்து உங்களை படைக்கும். நீங்க அடுத்தது அப்துல் கலாமாக பிறக்க வேண்டுமா, அயனாவரத்தில் மீன் விற்பவனுக்கு குழந்தையாக பிறக்க வேண்டுமா, ரோட்டில் பிச்சை போடும் குழந்தையாக பிறக்க வேண்டுமா, ஆணாக பிறக்க வேண்டுமா, பெண்ணாக, எல்லாமே இதுதான். எவன் இங்கு கற்பழிக்கிறானோ மீண்டும் வந்து இங்கே கற்பழிக்கப்படுகிறான். எவன் இங்கு திருடுகிறானோ இங்கே வந்து பறி கொடுக்கிறான். எல்லாமே முன்ஜென்ம கர்மா தான். போன ஜென்மத்தில் நீங்க எவனை ஏமாத்துறீங்களோ இப்போ ஏமாந்து போறீங்க, அவ்வளவுதான். என்ன ஒருத்தன் ஏமாத்திட்டான்னா நான் சந்தோஷம் தான் படணும். நான் வருத்தப்பட்டு ஏன்னு கேட்டீங்கன்னா நான் ஏற்கனவே ஏமாத்திட்டு தான் வந்திருக்கேன்.
அடுத்த ஜென்மத்துல நம்ம தான் ஏமாத்து.
இப்போ என்ன தேவை இருக்கு அவன் என்ன ஏமாத்தணும்னு?
கண்டிப்பா.
அந்த பையன் போய் அடுத்த ஜென்மத்துல ஏமாந்து போயிடுவான். இது எனக்கான மகிழ்ச்சி. மாட்டினியா மவனை, அவ்வளோதான். இந்த ரொட்டீன் லைஃப்ல நம்ம இப்படித்தான் ஏமாத்தி ஏமாந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பாசமா இருக்கிற மாதிரி ஏமாத்திக்கிறோம். கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப என்னமோ நம்மெல்லாம் நூறு ஆயிரம் வருஷம் வாழ்ற மாதிரியும் ஒன்றும் கிடையாது. ஐம்பத்தஞ்சு அறுபது தாண்டாலே பெரிய விஷயம். அதனால இருக்கிற வாழ்க்கைய சந்தோஷமா மகிழ்ச்சியா உங்க குழந்தைங்களோட உங்க குடும்பத்தோட நல்லபடியா. இப்ப இந்த ஜென்மத்துல இவன் தான் புருஷன் ஆகி போச்சு, இந்த ஜென்மத்துல இதான் பொண்டாட்டின்னு ஆகி போச்சு, அதெல்லாம் மாத்த போறது இல்லை. என்ன சண்டை போட்டாலும் உங்க கர்மா அவ்வளவுதான். கர்மா நல்லா இருந்தா நல்ல புருஷன் கொண்டாந்து விட்டுருக்குமல்ல.
ம்.
கர்மா நல்ல நல்ல கர்மா இருந்தா நல்ல குழந்தை பிறந்திருப்பான்ல. ஒரு பையன் வந்து அப்பா சட்டையை பிடிக்கிறான்னா நம்ம கர்மா சரியில்லை. அந்த பையன் யாரு? நான் தான் அவன் இல்லையா? நான் தான் என் பையனா நிற்கிறேன். அவன் வந்து என் சட்டையை பிடிக்கிறான்னா நானே என் சட்டையை பிடிக்கிறேன்னு நினச்சிக்க வேண்டியதான். இதைத்தான் நீ என் கர்மாவில வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ என்ன எவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
நிச்சயமா வந்து பாக்குற எல்லோருக்குமே நிறைய வந்து ஒரு விழிப்புணர்வான விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க. ஜோதிடம், கோவில்கள், இதை தாண்டி வந்து நிறைய விழிப்புணர்வூட்டும் விஷயங்களும் சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு ஜோதிடம் சார்ந்த தகவல்கள். நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம் சார்.
நீங்கள் யார்கிட்ட வேணா ஜோசியம் பாருங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன வேணாலும் தெரிஞ்சுங்க. ஆனால் ஒன்று, உண்மை என்னன்னு தெரிஞ்சுங்க. எங்கேயும் பயப்படாதீங்க. இறைவன் உங்களுக்கு தீமையே செய்ய வேண்டுமென கட்டாயம் இல்லை. இறைவன் யாரையும் பழி வாங்க வேண்டுமென படைப்பது இல்லை. சரிங்களா? அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். அதனால பிறருக்கு நல்லது செய்யுங்க, இறைவன் வந்து உங்களுக்கு நல்லது செய்வான். பிறருக்கு நல்லது செஞ்சும் உங்களுக்கு நல்லது நடக்கலைன்னா உங்க கர்மாவை நீங்க கழிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.